தலைவர் இப்போ வந்து இந்த படத்தில் பயங்கரமாக பண்ணியிருக்காருன்னு இருக்கு. ஓகேங்களா? தலைவர் தான் என்றைக்குமே நிரந்தரம். அவர் தான் நம்பர் 1 வேர்ல்டு, இந்தியா நம்பர் 1.
தலைவர் நிரந்தரம்.
புக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், யூஎஸ்ஏ ப்ரீமியர் தெரியும். 2 மில்லியன் இது வரைக்கும் எந்த படம் பண்ணது கிடையாது. கபாலிக்கு அப்புறம் இதுதான் ஃபர்ஸ்ட் படம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் இந்தியாவில் புக் my ஷோவில் வந்து அலற விட்டது. கண்டிப்பாக எல்லா வெப்சைட்டே கிளாஷ் ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு போயிருக்கு.
வார் டூலாம் ஒண்ணுமே இல்ல, நத்திங்.
ஓகேங்களா? வார் 2 ஒன்றுமே கிடையாது, முடிஞ்சு போச்சு.
நத்திங்.
அதுக்கெல்லாம் முடிச்சு அமுச்சு விட்டாங்க, வீட்டுக்கு அமுச்சு விட்டாங்க. இன்னும் ஒரு 2 நாள் ஓடும், அவ்வளோதான். தலைவர் தான் இன்னும் 5 நாளைக்கு கம்ப்ளீட்டாக புக் சோல்டு.
ஆல்வேஸ் தலைவர் நிரந்தரம்.
ஓகேங்களா?
Oh my God, he is a rock star man.
Book my show ஃபுல்லாக புக்கிங் வந்து கூலி தான். ஓகேங்களா? தலைவர் இனிமே அவர் தான் நம்பர் 1, நம்பர் 1ஆக தான் இருப்பார், நம்பர் 1ஆக தான் இருப்பார் எப்பவுமே. அவர் அடிச்சுக்க ஆள் யாருமே வேர்ல்ட்லேயே கிடையாது. இது ஒரு உதாரணம் தான் உங்களுக்கு. ஜெயிலர் 2 பாருங்க, இதோட பயங்கரமாக இருக்கும். ஓகேங்களா? Okay, thank you.